Praise the Lord. யோபின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நம்பின சில மனிதர்களாலே நீங்கள் கீழே விழுந்திருக்கலாம். நீங்கள் எடுத்த சில முடிவுகளினாலே சில பிரச்சனைகளில் நீங்கள் விழுந்திருக்கலாம். இவைகளிலிருந்து எழுந்து நிற்க கூடாதபடிக்கு உங்களுடைய முழங்கால்கள் பலவீனப்பட்டிருக்கலாம். பிரியமான தேவச்சனமே, நான் எப்பொழுது எழுந்திருப்பேன், நான் எப்பொழுது பலன் கொள்ளுவேன் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான் என்று. ஆமென். Praise the Lord. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து கர்த்தர் என்னை தூக்கி எடுத்தார் என்று. Praise the Lord. Hallelujah.